நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் பகுதி மங்கள ஆரத்தி. முதலுக்கு முதல், முடிவுக்கு முடிவு. இந்த ராமேஸ்வரம் ஸ்ரீ சங்கர மண்டபத்தில் மத்தியமான ஸ்தம்பத்தின் உச்சியில் நடுநாயகமாக ஸ்ரீ சங்கர பகவத்பாதாள் எழுந்தருளியிருக்கிறார். பின்னால் இருக்கிற நூல் நிலையம் வெறும் ஹாலாக மட்டும் இல்லாமல் சரஸ்வதி தேவியை பிரதிஷ்டை செய்ததால் சரஸ்வதி மஹாலாக மகா ஆலயமாக இருக்கிறது. ஆச்சாரியாளின் முதுகுக்கு பின்னால் சரஸ்வதி இருக்கலாமா என்றால் இப்படி இருப்பதிலேயே ஒரு ரசம் இருக்கிறது. பிரம்மாவின் அவதாரமான மண்டன மிஸ்ரரை ஆச்சாரியாள் வாதத்தில் ஜெயித்த பின் அவருடைய பத்னியும் சரஸ்வதி அவதாரமுமான சரசவாணியையும் ஜெயித்தார். மண்டன மிஸ்ரர் உடனே சந்நியாசம் வாங்கி கொண்டு ஆச்சாரியாளின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவரான சுரேஸ்வராச்சாரியார் ஆனார். சரசவாணியோ வாதத்தில் தோற்று போனவுடன் சரஸ்வதி ரூபத்தை அடைந்து பிரம்மலோகத்துக்கே கிளம்பிவிட்டாள். ஆனாலும் ஆச்சாரியாள் பூலோகத்தில் ஒரு நல்ல இடத்தில் அவளை இருக்கும்படியாக பண்ணி அவளுடைய சாநித்தியத்தால் ஜனங்களுக்கு வித்யா பிரகாசத்தை உண்டாக்க வேண்டுமென்று நினைத்தார். அதனால் ஆகாசத்தில் கிளம்பியவளை வனதுர்கா மந்திரத்தில் கட்டி மேலே போக முடியாதபடி பண்ணினார். அம்மா, நான் தேச சஞ்சாரம் புறப்படுகிறேன், நீயும் என்னோடு வர வேண்டும். எது உத்தமமான இடம் என்று தோன்றுகிறதோ அங்கே உன்னை சாரதா பீடத்தில் ஸ்தாபனம் பண்ண ஆசைப்படுகிறேன். அங்கே இருந்து கொண்டு நீ லோகத்துக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆச்சாரியாள் சரஸ்வதியை பிரார்த்தித்து கொண்டார். அப்படியே செய்கிறேன். ஆனால் ஒன்று, நான் உன் பின்னாலேயே தான் வருவேன். நீ என்னை திரும்பி பார்க்கக்கூடாது. பார்த்தால் அந்த இடத்திலேயே ஸ்திரமாக குடிகொண்டு விடுவேன் என்று சரஸ்வதி இவருக்கு சம்மதமாக சொல்லும் போதே ஒரு கண்டிஷனும் போட்டுவிட்டாள். அதற்கு ஆச்சாரியாலும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. ஆச்சாரியாள் புறப்பட்டார். பின்னால் சரஸ்வதி தேவியும் தொடர்ந்து சென்றாள். அவளுடைய பாதச் சிலம்பு ஜல் ஜல் என்று சப்தமிடுவதால் அவள் பின்தொடர்கிறாள் என்று ஆச்சாரியாளுக்கு தெரியும். அவர் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லாதிருந்தது. ஞானக்கண் படைத்த ஆச்சாரியாளுக்கு எதுவும் தன்னால் தெரியாமல் போகாது. ஆனால் மனுஷர் மாதிரி அவதாரம் செய்ததால் இப்படியெல்லாம் கொஞ்சம் செய்வதுண்டு. இப்படியே ஆச்சாரியாள் சஞ்சாரம் பண்ணி கொண்டு வரும்போது துங்கபத்ரை கரையில் சிருங்கேரி என்ற இடத்தில் பூரண கர்ப்பிணியாக இருந்த ஒரு தவளைக்கு மேலே வெயில் படாமல் ஒரு பாம்பு குடைபிடித்து கொண்டிருப்பதை பார்த்தார். பாம்புக்கு தவளை நமக்கு சர்க்கரை பொங்கல் மாதிரி பார்த்த மாத்திரத்தில் பாய்ந்து பிடித்து தின்றுவிடும். இங்கேயோ ஒரு பாம்பே தவளைக்கு குடை பிடித்தது. பகையே இல்லாமல் இத்தனை அன்பு நிறைந்திருக்கிற உத்தமமான இடத்திலேயே சரஸ்வதியை பிரதிஷ்டை பண்ணிவிடலாமா என்று நினைத்தபடி ஆச்சாரியாள் நடந்து கொண்டிருந்தார்.
அப்போது சட்டென்று ஜல் ஜல் சப்தமும் நின்றுவிட்டது. சரஸ்வதி ஏன் வரவில்லை, என்ன ஆனாள் என்று மனுஷ ரீதியில் நினைத்து ஆச்சாரியால் திரும்பி பார்த்தார். அந்த இடத்திலேயே சரஸ்வதி நிலை குத்திட்ட மாதிரி பிரதிஷ்டையாகிவிட்டாள். ஓசை கேட்காததற்கு காரணம் என்னவென்றால் அது துங்கபத்ரையின் மணல் கரை. மணலே பாதம் புதைந்த நிலையில் அவள் நடந்து போக வேண்டியிருந்ததால் சிலம்போசை கேட்கவில்லை. இதுவும் நல்லதுதான். நாம் நினைத்ததும் சரஸ்வதியின் நிபந்தனையும் ஒன்றாக ஆகிவிட்டன என்று ஆச்சாரியால் சந்தோஷப்பட்டு கொண்டு அங்கே சாரதா பீடத்தை அமைத்தார். உன் முதுகுக்கு பின்னால் உன்னை தொடர்ந்து வருவேன் என்று சரஸ்வதி சொன்னதற்கு பொருத்தமாகவே தான் இங்கே ராமேஸ்வரத்தில் சங்கர மண்டபத்தில் ஆச்சாரியாளுக்கு பின்னால் சரஸ்வதி சிலை பிரதிஷ்டையாய் இருக்கிறது. ஒரு புஸ்தகம் எழுதினால் அதில் முதலில் குருவந்தனம், அப்புறம்தான் பிள்ளையார் ஸ்துதி கூட, மூன்றாவதாகவே சரஸ்வதி ஸ்துதி என்று கிரமம் இருப்பதை பார்த்தாலும் சரஸ்வதிக்கு முன்னால் ஆச்சாரியால் இருப்பதும் பொருத்தமே. அது சரி, அப்படியானால் எல்லாவற்றுக்கும் கடைசியில் மங்களம் என்று முடிக்கிற சமயத்தில் ஸ்தோத்திரம் செய்யப்பட வேண்டிய ஆஞ்சநேய சுவாமி இங்கே வாசலிலேயே ஆச்சாரியாளுக்கும் முந்தி எடுத்த எடுப்பிலேயே இருக்கிறாரே, அது எப்படி பொருந்தும் என்று தோன்றலாம். அந்த ஆஞ்சநேய சுவாமி தாமாகவே முதலில் முதலில் வந்துவிட்டவர். புதிதாக இங்குள்ள மற்ற மூர்த்திகளை செய்தது போல் அவரை செய்யவில்லை. இந்த இடத்தில் அவர் ஆதியிலிருந்தே இருக்கிறவர். அவர் இருந்த இடத்திற்கு தான் இப்போது ஆச்சாரியாலும் வந்து சேர்ந்திருக்கிறார். ஆஞ்சநேயரிடம் ஆச்சாரியால் வந்து சேர்ந்ததில் ஒரு பொருத்தம் தெரிகிறது. ஸ்ரீருத்ரத்தை கணம் என்ற கிரமத்தில் சொல்கிற போது நம் ஆச்சாரியாளின் நாமமான சங்கர என்பது பதிமூன்று முறை வருகிறது. பதிமூன்று துரதிருஷ்டவசமான நம்பர் என்பது நம் சாஸ்திரப்படி தப்பு. நல்லதையெல்லாம் செய்கிறவர் என்று பொருள்படுகிற சங்கர நாமம் பதிமூன்று முறை வருவதும் இதற்கு ஒரு சான்று. ருத்ராம்சம்தான் ஆஞ்சநேயர். அவர் எப்போது பார்த்தாலும் பதிமூன்று அக்ஷரம் கொண்ட ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தையே ஜபித்து கொண்டிருப்பவர். பதிமூன்று நல்லது என்பதால் தேரா அக்ஷர் என்று வடநாட்டில் இதை விசேஷித்து சொல்கிறார்கள். இந்த திரியோதசாட்சரியை தான் ஹனுமார் ஸ்மார்த் ஸ்மர்த்த ராமதாசதாக அவதரித்த போதும் சதா சர்வ காலமும் ஜபம் பண்ணி கொண்டு அதன் சக்தியாலேயே சிவாஜியை கொண்டு ஹிந்து சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்க செய்தார். ருத்ரகண பாடத்தில் பதிமூன்று தரம் சொல்லப்படும் பரவ பரமேஸ்வர அவதாரமான சங்கரர் ருத்ராம்சமாக வந்து பதிமூன்று அக்ஷரத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிற ஆஞ்சநேயரிடம் வந்து சேர்ந்திருப்பது பொருத்தம்தானே. அந்த ஆஞ்சநேயரை இங்கே பின்னுக்கு தள்ளிவிடக்கூடாது என்றுதான் முன்னாடியே வைத்திருக்கிறது. அவர் எப்படி இருக்கிறார்? ஒரு கையை மேலே தூக்கி விரித்து கொண்டிருக்கிறார். இது அபயஹஸ்தமாக இருப்பதோடு மட்டுமில்லை, நில் என்று கையை உயர்த்தி ஆக்ஞையிடுகிற மாதிரியும் இருக்கிறது.
எதிரே பெரிய சமுத்திரம் இருக்கிறதல்லவா? இது இந்த ராமேஸ்வர கஷேத்திரத்தில் அலையை குறைத்து கொண்டு குளம் மாதிரி அடங்கி இருப்பதற்கு என்ன காரணம்? அந்த சமுத்திரத்துக்குத்தான் மேலே வராதே நில் என்று கையை தூக்கி ஆஞ்சநேய சுவாமி உத்தரவு போடுகிறார். அதற்கு சமுத்திர ராஜாவும் ஆயிரம் பதினாறாயிரம் வருஷமாக அடங்கி வந்திருக்கிறார். அதனால் அவர் நேரே சமுத்திரத்தை பார்த்து கொண்டு அவருக்கும் சமுத்திரத்துக்கும் குறுக்கே வேறு எந்த மூர்த்தியும் வராமல் இப்படி வாசலிலேயே இருப்பதுதான் நமக்கு க்ஷேமம். எல்லாவற்றுக்கும் முடிவிலே வருகிறவர் எல்லாவற்றுக்கும் முன் வரவேண்டிய ஆச்சாரியாளுக்கும் முன்னே வரலாமா என்பதற்கு நியாயம் சொல்கிறேன். சரஸ்வதி உனக்கு பின்னால் நான் இருப்பேன் என்று சொன்னதால் அவள் வாக்கை மதிப்பதுதான் அவளுக்கு பிரீத்தி என்று இங்கே அவளை ஆச்சாரியாளுக்கு பின்னால் வைத்திருக்கிறதோ இல்லையோ? இதே மாதிரி ஆச்சாரியாள் எனக்கு முன்னால் நீ எப்போதும் பிரகாசித்து கொண்டிரு அப்பா என்று ஆஞ்சநேய சுவாமியை வேண்டிக் கொண்டிருக்கிறார். ஹனுமத் பஞ்சரத்னம் என்ற ஆச்சாரியாள் ஆஞ்சநேயர் மேல் ஐந்து ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு அத் அற்புதமான ஸ்துதி செய்திருக்கிறார். ஸ்தோ ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் ருத்ராம்சம், ஸ்தோத்திரிப்பவர் சிவ அவதாரம். ஒரே வஸ்துதான். இப்படி இருந்தும் இரண்டு பேரும் வினயத்துக்கு வடிவமாக இருந்தவர்கள். மகா சக்திமான்களாக இருந்தும் மகா புத்திமான்களாக இருந்தும் எப்போதும் அடக்கமாக இருந்த இருவர் இவர்கள். இவர்களில் ஆஞ்சநேயரை ஆச்சாரியால் வினயத்தோடு வேண்டிக் கொண்டு ஸ்தோத்திரம் செய்கிறார். அதில் ஒரு ஸ்லோகத்தில் புரதோ மம பாது ஹனுமதோ மூர்த்தி என்று வருகிறது. மம எனக்கு, புரதோ முன்னால், ஹனுமதோ மூர்த்தி ஆஞ்சநேய சுவாமியின் உருவம், பாது பிரகாசிக்கட்டும், தனக்கு முன் ஆஞ்சநேயர் ஜொலித்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆச்சாரியாலே வேண்டிக் கொண்டிருப்பதால் அவருக்கு முன் ஸ்தானத்தில் இங்கே ஆஞ்சநேயர் இருப்பதுதான் பொருத்தம். அதுதான் அவருக்கு பிரீத்தி. ஆரம்பமும் முடிவும் ஒன்றுதான், ஆதியும் அந்தமும் ஒன்றுதான். நாம் தேடிக்கொண்டே போகிற பரம்பொருள் கடைசியில் எல்லா தேட்டத்துக்கும் முதல் நினைப்பாக இருக்கிற நான் என்பதாகத்தான் முடிகிறது. இதுதான் அத்வைதம். ஆகையால் கடைசியில் வரவேண்டிய ஆஞ்சநேய சுவாமி இங்கே முதலில் வரும் குருவுக்கும் முன்னால் வருவதே அத்வைதத்துக்கு விளக்கமாக இருக்கிறது. தாசோகம் அடிமையாக இருக்கிறேன் என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம் தாசனாக இருந்தே சோகம் என்கிற பரமாத்மாவே நான் என்று உணர்கிற அத்வைத பாவத்தை அடைந்தவர் ஆஞ்சநேயர் என்று சொல்வதுண்டு. இதனால் அவரே முதலுக்கு முதலாகவும் முடிவுக்கு முடிவாகவும் இருப்பவர்தான். ஆஞ்சநேய சுவாமியின் தூக்கிய கைக்கு கட்டுப்பட்டு சமுத்திரம் அடங்கி நிற்கிறது. நாம் சம்சார சமுத்திரத்தில் தவிக்கிறவர்கள். நம் மனசு அலையடங்காமல் ஓயாமல் அடித்து கொண்டே இருக்கிறது. ஆஞ்சநேய சுவாமிதான் மனோஜயம் பண்ணினவர், இந்திரியங்களை ஜெயித்தவர்.
ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் என்று சொல்லியிருக்கிறது. தூக்கிய கையோடு அவர் நிற்பதை தரிசனமும் தியானமும் பண்ணினோமானால் அவர் நமக்கு அபயம் தருவதோடு இந்த சம்சார சமுத்திரத்தை மனசின் அலை கொந்தளிப்பை அடக்கி சௌக்கியமும் சாந்தியும் தருவார். இத்துடன் பாகம் இரண்டு நிறைவுறுகிறது. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.